திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற 18வது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் பங்கேற்று 325 மாணவ மாணவியர்களுக்கு நேரடியாக பட்டம் வழங்கினார். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் 18வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் 37,886 இளங்கலை, 5,268 முதுகலை, 111 எம்ஃபில் மாணவ மாணவிகள் என மொத்தம் 43,735 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றுள்ளனர். இதில் 249 முனைவர் பட்டம், 42 இளங்கலை, 34 முதுகலை பாடப்பிரிவுகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளுடன் பட்டங்களை தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான ஆர்.என். ரவி வழங்கினார். முன்னதாக இந்த பட்டமளிப்பு விழாவை தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான ஆர்.என். ரவி, துணைவேந்தர் ஆறுமுகம், சிறப்பு விருந்தினர் தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குநர் ஜி. ராமதாஸ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். சென்னையில் உள்ள தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குநர் ஜி.ஏ. ராமதாஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பேசுகையில், புகழ்பெற்ற புலவர் திருவள்ளுவர் பெயரில் இயங்கி வருவது சிறப்புக்குரியது. மனித இனத்துக்கு தேவையான பல்வேறு கருத்துக்களை திருவள்ளுவர் கூறியுள்ளார். அவர் கல்வியை பற்றி கூறும்போது, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றார். உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. உங்கள் இதயம் முழுவதும் கனவுகளால் நிறைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள 1000த்திற்கும் அதிகமான பல்கலைக்கழகத்தில் ஆண்டுக்கு 25 லட்சம் மாணவர்கள் பட்டம் பெறுகின்றனர். இந்த எண்ணிக்கை சீனாவுடன் ஒப்பிடும்போது குறைவு. இந்திய மக்கள் தொகையில் 10% அதிகமானவர்கள்தான் பட்டப்படிப்பு படிக்கின்றனர். இந்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தில் ஆராய்ச்சி, தொழில்நுட்ப வாய்ப்புகளுடன் சர்வதேச வாய்ப்புகளும் இணைந்து செயல்படும் வகையில் உள்ளது. முன்பெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் நிறைந்த நாடு என அமெரிக்காவை கூறுவார்கள். தற்போது அது இந்தியாவுக்கு மாறியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கவும் நிதியுதவி அளிப்பதும் அதிகரித்து வருகிறது. இதன் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள், வியாபாரிகளின் மையமாக இந்தியா மாறியுள்ளது. மேலும் தொழில்நுட்ப நிறுவனங்களின் எண்ணிக்கை 1,22,000 மாறியுள்ளது. நமது நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் சர்வதேச அளவில் சிறப்பாக செயல்படுகின்றன. IITக்கள் பல வெளிநாடுகளில் தங்களது வளாகங்களை திறந்து வருகின்றன. உலகளவில் ஆராய்ச்சிகளின் மையமாக இந்தியா மாறி வருகிறது. பட்ஜெட்டில் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு அதிகப்படியான நிதியை வழங்கி வருகிறது. இதில் முன்னுரிமைகள் பல வழங்கப்பட வேண்டியுள்ளது. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி இதழ்கள் வெளியிடுவதில் ஆராய்ச்சிக்கான நிதியுதவியை பெற்று வருகிறது. உங்களது வெற்றிக்கு பின்னால் உங்களது பெற்றோர், ஆசிரியர்களின் தியாகங்கள் இருப்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த நாடு உங்களிடம் இருந்து நிறைய எதிர்பார்க்கிறது என்றார். பட்டமளிப்பு விழாவில் திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆறுமுகம், பல்கலைக்கழக பதிவாளர் செந்தில்வேல் முருகன், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் பாபு ஜனார்த்தனம், வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி உள்ளிட்ட மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.